மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal Velicha செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையத்தில் பம்பையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணை அருகே ரூபாய் பதிமூன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் செலவில் மேம்பாட்டு பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப அங்காளன் நேற்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் குமளம் இடையே பம்பையாற்றின் குறுக்கே கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் தடுப்பணை கட்டப்பட்டது. இந்த தடுப்பணை அருகில் ஆற்றங்கரை பாதுகாப்பு சுவரை உயர்த்தி மேம்படுத்துதல் மற்றும் மழை வெள்ளத்தால் சேதமடைந்த சாலையை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நேற்று நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். விழாவிற்கு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கே வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் ஆர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் பி ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் ஏ மதிவாணன், இளநிலை பொறியாளர் டி ஹரிராம், ஒப்பந்ததாரர் ஆர் ராமகிருஷ்ணன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.